வடை, பஜ்ஜி, சமோசா எல்லாமே தோற்றே போகும். இந்த மாதிரி ஈஸியாக புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் கோதுமை மாவு, உப்பு, ஓமம், தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து சப்பாத்தி மாவு பார்த்துக்கு பிசைஞ்சு மூடி வச்சுடுங்க. இன்னொரு மிக்சிங் பவுலில் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு இது மாதிரி கிரேட்டரில் துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்தது நல்லா 2 முறை அலசி தண்ணியை ஒட்ட பிழிஞ்சு எடுத்த பிறகு வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லியில் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா பொடி, சீரகம், இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாவும் ஒரு 5 நிமிஷம் ஊறி இருக்குது. ஊறின மாவை ரெண்டாக பெரிய உருண்டைகளாக பிரித்து எடுத்து இது மாதிரி தேய்க்கிற மணியில் வச்சு பெருசாக மெலிசாக தேய்ச்ச பிறகு இதில் டொமேட்டோ சாஸ் பரவலாக தடவிட்டு இது மேலே நம்ம கலந்து வச்ச உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங்கை சுற்றி ஓரங்கள் போகாமல் நடுவில் மட்டும் பரப்பி 4 சைடு இது மாதிரி மடித்து விட்டு அப்படியே ஒரு சைட்லேருந்து ரெண்டாக மடித்து இதை ரெண்டுத்தையுமே ஸ்டீமரில் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்டீம் ஆகட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் உப்பு, சில்லி ஃப்ளக்ஸ், மல்லித்தழை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி தண்ணியாக கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாவு ஒரு 10 நிமிஷம் ஆனதை வெந்தெடுத்து இதை எடுத்து வச்சு இது மாதிரி 3 பீசஸாக கட் பண்ணி அதை அப்படியே குறுக்கால கட் பண்ணி எடுத்து கலந்து வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவில் நல்லா பெரட்டி டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா முழுகிற அளவுக்கு டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான லேயர் லேயரான சமோசா ரெடி. கோதுமை மாவு வச்சு டிஃப்ரெண்ட்டாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்.